ஏறுங்க, எல்லாரும் கீழே இருங்க, அப்புறம் ஏறிக்கலாம். அப்படியே அந்த சைடுல இருங்க. தயவு செய்து மேடையில தலைவர் மட்டும் மேடை ஏறும்படி கேட்டுக்கொள்கிறேன். எல்லாரும் ஒத்துழைப்பு தயவு செய்து கையெடுத்து கும்பிடுற ஒரு சிறப்பான நிகழ்ச்சி. தலைவர் அவர்கள் 100 ஆண்டுகள் மேல் வாழ வேண்டும், ஏழை எளிய மக்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும். கோயனப்பாட்டி ஆண்டவரத்தில் வேண்டுதல் செய்து கொஞ்சம் கூட்டம் இருமா, நான் சொல்றேன் இருங்க.
காவல்துறை கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. சிறுத்தைகள் எல்லாம் காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க.
அம்மா எல்லாரும் அங்க தலைவர் முன்னாடி வருவாரு, இங்க முன்னாடி சரியா வேணாம், கீழே இருக்கு.
சிறுத்தைகளை கொஞ்சம் விட்டு கொடுங்க. எப்பா சிறுத்தைகளை கொஞ்சம் விட்டு கொடுங்கப்பா.
கொஞ்சம்
எப்பா தம்பி தம்பி சிறுத்தைகளை விட்டு கொடுங்கப்பா. தம்பி ரோஸ் கலர் சட்டை தம்பி,
தம்பி கொஞ்சம் இடைஞ்சல் பண்ணாதீங்கப்பா. தயவு செய்து ஒரு 10 நிமிஷம் பொறுமைக்காரர்கள் கேட்டுக்கொள்கிறேன். தலைவர்களுக்கு அண்ணா கிட்ட
தயவு செய்து காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. சிறுத்தைகளே, மகளிர் யாரும் போகாதீங்க. தயவு செய்து
மேடை தாங்காத வைக்கல, கொஞ்சம் அப்படி மேடை தாங்காத, தயவு செய்து மேடை இப்படி மேடைக்கும் எல்லாரும் எல்லாரும் கீழே இறங்குங்க. பொங்கல் வைத்த பெண்களை தலைவர் பார்க்க வேண்டும். தயவு செய்து தலைவர் தவிர்த்து யாரும் போது போது விடுங்கம்மா, போது விடுங்கம்மா. எல்லாரும் எல்லாரும் கீழே இறங்குங்க, மேடை தாங்காத, வழி விடுமா. பொங்கல் வைத்து விட்டு பெண்கள் காத்திருக்காங்க. முகத்தை தலைவர்
வெளியே வாங்க. ஆண்கள்லாம் வெளியே வாங்கப்பா. தம்பி வாங்க, வெளியே போ. வெளியே வாங்க, வெளியே வாங்க. நான் பொங்கல் வைக்கிறவங்க பார்க்கணும், தயவு செய்து வெளியே வாங்க. லேடிஸ் இந்த பக்கம் வாங்க தம்பி, கேமரா இந்த பக்கம் வா. தம்பி லேடிஸ் அங்க பொங்கல் வைக்கிறவங்க பார்க்கணும், தயவு செய்து வாங்க. சொல்றேன் கேளுங்க ஐயா, ஏன் அறிவு இருக்காதியா? ஒதுங்கி வாங்க. பெண்கள் அங்கிருந்து அவங்க பொங்கல் வைக்கிறது விடுங்க. பாருங்க பாருங்க, என்ன செய்திப்பா?
இப்ப தலைவர் மட்டும் இறங்கி அந்த பொங்கலை மக்கள்கிட்ட நினைப்பாரு. கூட யாரும் போக கூடாது, தயவு செய்து யாரும் கூட போக கூடாது, தயவு செய்து கூட யாரும் வராதீங்க. அப்புறம் வச்சுக்கலாம்.
யூனிஃபார்ம் கட்டின பெண்கள் மட்டும் நில்லுங்க, மற்றவங்க பெண்கள் கூட ஒரு ஓரமா நில்லுங்க. தம்பி கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, கொஞ்சம் பிரிஞ்சு நில்லுங்க. தயவுசெய்து சொல்றதை கேளுங்க. அப்புறம் வந்த நோக்கமே எல்லாருக்கும் தெரியாது. எதுக்காக வந்து அவ்வளவு தூரம் மெனக்கெட்டு நிக்கிறாங்கல்ல.
தயவு சார், யாரும் விடாதீங்க சார், யாருமே விடாதீங்க. ஆமா, வழி விடுங்க, வழி விடுங்க, தலைவர் வழி விடுங்க. அந்த பக்கம் வர்றாரு. ஏ யாரு கூட வராதீங்க. நான் இப்படி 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 வந்துருந்தா வழி விடுங்கப்பா. அப்படியே அப்படியே வராது, அப்படியே வராது. கொஞ்சம் வழி விடுங்க, தள்ளி நில்லுங்க. தயவு செய்து இந்த நிகழ்ச்சியை வந்து நீங்க கெடுக்காதீங்க. நான் பேச முன்னாடி போகுது அப்படியே. ஆமா ஆமா, வா வா அப்படியே. நீங்க இப்படி வாப்பா, நீங்க நீங்க இப்படி பின்னாடி போங்க. அம்மா உள்ள உள்ள நில்லுங்கம்மா. பின்னாடி போங்க. நீங்க மட்டும் போகலாம். ஆமா, நீங்க எங்க போங்க தெரிய மாட்டேங்குது. நீங்க போங்க, நீங்க பின்னாடி வாங்க.
தலைவர் அவர்கள் அனைவரையும் சந்திப்பார். அவருக்கு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
தள்ளி போங்க,
தலைவர் அவர்கள் அனைவரையும் சந்திப்பதற்கு
சீக்கிரம் போங்க.
ஒத்துழைக்குமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
பேச போங்க.
ஊடகத்துறை வருகைக்கு ஒத்துழைப்பு நல்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
மக்களுக்கு சந்திக்கிறாரு.
ஊடகத்துறை தலைவர் அவர்களின் வருகைக்கு ஒத்துழைப்பு நல்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தலைவர் அவர்கள் அனைவரையும் சந்தித்து தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வந்திருக்கிறார்.
தயவு செய்து இருங்க.
அவர்களுக்கு
முன்னாடி போங்க. ஒரு 20 அடி தள்ளி முன்னாடி போங்க. 20 அடி தள்ளி முன்னாடி போங்க. நிறுத்துங்க. நாம நாங்களே நிக்கிறோம். அப்படியே தயவு செய்து முன்னாடி போங்க. பேச போங்க. ஏய் நானு பாடா
நமது தலைவரை நாம் தான் பாதுகாப்பு அளிக்க வேண்டும்.
மேடம் மேடம் முன்னாடி போங்க.
நமது தலைவருக்கு நாம் தான் பாதுகாப்பு அளிக்க வேண்டும். ஆகையால் தோழர்கள் தலைவரை சென்று அனைத்து சகோதரிகளையும் தலைவர் அவர்கள் காண்பதற்கு ஒத்துழைப்பு நல்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
இருயா.
அனைத்து சகோதரிகளையும் தலைவர் கண்டுபிடிக்க விரும்புகிறார். ஆகையால் தோழர்கள் தலைவர் அவர்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து நமது பொங்கல் வைத்த சகோதரிகளை தலைவர் அவர்கள் வாழ்த்துவதற்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு தங்களுடைய முழு ஒத்துழைப்பை நல்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். நமது தலைவர் நமது பொக்கிஷம், நாம் பாதுகாக்கப்பட வேண்டிய பொக்கிஷம். அவரை நாம் தான்
முன்னாடி போங்க. பேச முன்னாடி போங்க. ஒரு 10 அடி தள்ளி முன்னாடி போங்க. சொல்லுங்க. போங்க, இன்னும் போங்க. கிட்ட சூழ் பண்ணி எடுத்துங்க. தயவு செய்து முன்னாடி லைவ் பண்றாங்க, முன்னாடி போய் போங்க. முன்னாடி போங்க, போங்க, முன்னாடி போங்க.
நமது மரியாதைக்குரிய பாதுகாப்பு நல்குவதற்காக
முன்னாடி போங்க, முன்னாடி போங்க.
ஒத்துழைப்பு நல்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
தயவு செய்து அண்ணன் நில்லுங்க. நம்ம கை கொடுக்காங்க, அங்க வந்து கும்பிடுங்கம்மா. தயவு செய்து அப்படியே கும்பிடு. அடுத்து அந்த
கொஞ்சம் முன்னாடி போங்க. நான் அவங்களை பார்த்துருக்கிறதால ஒரு ஊரா நான் வரேன். ஒரு மனுஷன் எப்படி நான் பார்க்கறது? இந்த பக்கம் வாங்கப்பா. எப்படி அப்புறம் அவங்க பெண்கள் என்ன பார்ப்பாங்க? இந்த ஆண்கள் எல்லாம் கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்க. இந்த யூனிஃபார்ம் கட்டின லேடிஸ் மட்டும் நிக்கட்டும். போய் தள்ளி நில்லுமா, அவங்கள வரிசை நிப்பாட்டுப்பா. யூனிஃபார்ம் கட்டினவங்கள கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, போய் தள்ளி. வணக்கம்மா, வணக்கம் வணக்கம் வணக்கம். போங்க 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 போங்க. நின்ன இடத்துல நில்லுங்க ப்ளீஸ். பாப்பா அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க. வராங்க வராங்க. லெப்ட்ல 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 லெப்ட் லெப்ட் லெப்ட்ல. குழந்தைகளுக்கு கடைசியா நான் கை கொடுக்குறேன். குழந்தைகளுக்கு கடைசியா கை கொடுக்குறேன். இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. தம்பி தம்பி, ஆண்கள் பாய் சார் உள்ள போவாதீங்க, பாய் சார் உள்ள போவாதீங்க. பெண்கள் மட்டும் அப்படியே நில்லுங்க. பெண்கள் ரெண்டு பக்கத்துலயும் நில்லுங்க. அப்படியே இந்த பக்கம் இந்த பக்கம் போங்க. வெளியே நில்லுங்கன்னா ஏன் நிக்க மாட்டேங்கிறீங்க? குழந்தைங்க நான் கடைசியா பாக்குறேன். அவங்க மெனக்கிட்டு நிக்கிறாங்க. பொங்கல் வச்சு நெருப்பு இருக்குது. தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க. குழந்தைங்க தம்பி, பாய்ஸ் அவங்க தள்ளு. தம்பி கேமரா இருக்கிற நம்ம உள்ள நுழையாதப்பா. லேடிஸ் மத்தியில லேடிஸ் அவங்க வரிசையா நிக்கிறாங்கல்ல, அந்த ஆர்டர் உள்ள சதைக்கிறீங்க. தள்ளி நில்லுங்க. நீங்க போலீஸ் கொஞ்சம் முன்னாடி போங்க, கொஞ்சம் முன்னாடி போங்க, கொஞ்சம் முன்னாடி போங்க. நீ வரிசையா இல்லம்மா, வரிசையா இல்லம்மா. நீ ஒரு ஆர்டர் இல்லை. அங்க ஏன் பெண்கள் ஆண்கள் நிக்கிறாங்க? வணக்கம் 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 வணக்கம். சாலவரம் போனாரு. சாலவரம் வணக்கம்மா. எங்க பெண்கள் மனுஷங்காரன் என்ன பண்ணாங்க? அவன் அப்படியே நிக்க சொல்லுவாங்க. வணக்கம்மா, வணக்கம்.